என் பேர் முருகேஷ். நான் ஒயிட் ஃபீல்டில் இருக்கிறேன். ஒயிட் ஃபீல்டில் வந்துட்டு மாரத்தள்ளியில் இருக்கிறேன். எனக்கு வந்து இந்த சோரியாஸ் வந்து பதினஞ்சு வருஷமாக இருந்துச்சு இந்த வியாதி. இந்த வியாதியிலேருந்து முக்க இன்றைக்கி போய்டும் நாளைக்கு போய்டும்னு நான் அப்படி யோசனை பண்ணினே இருந்தேன். அதில் வந்து பதினஞ்சு வருஷமாக நான் வந்து அந்த ஹாஸ்பிட்டலுங்களை இங்கே போ அங்கே போன்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. நான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் இந்த ஹாஸ்பிட்டலில் என்னன்னா மெடிசனுங்க கொடுத்தாங்க. மெடிசன்னு சாப்பிடுவேன், ஆனால் போகல. நாளுக்கு நாள் ஜாஸ்தி தான் எனக்கும். இந்த கையிலலாம் என்னன்னா இந்த மீன் இந்த ஃபிஷ் மாதிரி இந்த கையில் இந்த பொட்டு எகிற மாதிரி எகிறோம். அப்புறமா அந்த பிளேடில் அறுக்கிற மாதிரி அந்த கையில் அப்படியே அறுக்கும், பிளட்டு வரும். அந்த அதுக்கு நம்ம கீறலனாக்கா ஒரு மாதிரி கோவம் வரும். கீறணும், கீறிட்டு பின்னாடி அப்புறம் தான் கொஞ்சம் சமாதானம் ஆகும். அது கீறலனாக்கா ஒரு மாதிரி கோவமாக இருக்கும். ஏன்னாக்கா நெமிச்சில்லை, அது தேய்க்கணும்னு தான் ஆகும். தேய்க்கலனாக்கா சமாதானம் இருக்காது. அந்த மாதிரி வியாதி இந்த சோரியாஸ் வியாதி. அது கையில், காலில், முட்டியில், இந்த காதில், அப்புறமா காதில் உள்ளே கீறணும்னு ஆகும், முட்டியில் கீறணும்னு ஆகும். அப்புறமா சரி வேறு ஸ்கின் டாக்டர்கிட்ட பார்க்கலான்னு சொல்லிட்டு வேறு ஸ்கின் டாக்டர்கிட்ட போனால் அந்த டாக்டர் மெடிசன் கொடுப்பாங்க. ஆனால் அந்த மெடிசனு ஒன்று தேய்ச்சி பண்ண இன்னொன்று போடணும், இன்னொன்று போட்ட பின்னாடி அது மேலே எண்ணெய் மாதிரி நம்ம தேய்க்கணுமா இருக்கும். அந்த எண்ணெய் தேய்ச்சி பின்னாடி நைட்டில் படுக்கும்போது எப்படிடா அப்படி தூங்கணும்னு பார்த்தாக்கா மனசுக்கு பேஜாராகும். பெட்ஷீட்டில் ஆகும், தலைகாணியில் பாயிலெல்லாம் ஆகும். போனால் போதும் அந்த மெடிசன் நம்ம தேய்ச்சானா கூட அது காலையிலக்குள்ளே நான் பர்ன் ஆகிற மாதிரி ஆகும். முக்கால்வாசி அது நம்ம படுக்கிற படுக்கையிலேயே பாதி அது ஒட்டிக்கும். அதுக்கு வந்து நான் என்ன பண்ணுவோம், பிளாஸ்டிக் கவர் கைக்கு கால் காலாக கட்டி நம்ம படுத்தாக்கா காலையில் திறந்து பார்த்தா அப்படியே ஃபுல் பர்னாக இருக்கும் ஸ்கின்னு. அப்புறம் நம்ம கை கால் பார்த்தா அங்கங்கே வெள்ளை வெளியாக வெள்ளை வெளியாக வெள்ளை வெளியாக இருக்கும். அது அது பார்க்க போனால் நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு பேதனை. ஏன்னா இந்த மாதிரி வியாதி இதுதான் நம்ம லைஃபா, இதே தான் லைஃப் லாஸ்ட்டாக எண்டா, மனசுக்கு ரொம்ப வேதனையாகும். இந்த வேதனையில் என்ன பண்ணோன்னா எனக்கு மனசுக்கு ஆராதமே இருக்காது. எனக்கு என்ன சாப்பிடணும், நம்ம என்ன பாவம் பண்ணோம், ஒன்றுமே இருக்காது. இத்தனைக்கு எனக்கு ஸ்மோக்கிங் ஹேபிட் இல்லை, ட்ரிங்க் ஹேபிட்டே கிடையாது ஆச்சுங்களா. மட்டனே நான் சாப்பிட்றதில்ல, பியூர் வெஜ்ஜு. எனக்கு என்னத்துக்கு இந்த வியாதின்னு சொல்லிட்டு ரொம்ப நொந்து போயிருந்தேன். அப்போது எனக்கு டிவி சேனலில் இவங்களது ஒரு ஸ்பான்சர் வந்துச்சு டாக்டருங்களது. அது பார்க்கக்குள்ள நான் ஸ்கின் இது பாருங்கன்னு வந்தோமோ உட்காந்து நான் பார்க்கக்குள்ள யாரோ இந்த மாதிரி ஸ்கின் இது வியாதி இது சோரியாஸ் இது கையில் காலெல்லாம் வந்துருந்து பார்த்தேன். அவங்க இந்த மெடிசன் எடுக்கக்குள்ளே பார்த்தக்குள்ள எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆறுதலமாக இருந்துச்சு. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், எங்கே இருக்குது இந்த ஹாஸ்பிட்டல் பார்க்கல, ராஜாஜி நகரம் நாங்கள். அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நான் தேடி வரக்குள்ள ராஜாஜி நகரில் நம்ம மேடம் டாக்டரை பார்த்தேன். ரொம்ப சந்தோஷம் ஆச்சு. அந்த அம்மா பார்க்கக்குள்ள எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷம் ஆச்சு. ஏன்னா அந்த அம்மா வந்து அவ்வளோ ஒரு களியாக ஒரு அருமையாக பேசினாங்க. அந்த அம்மாங்க கையை பார்த்தாங்க, கையெல்லாம் தொட்டு பார்த்தாங்க, கையை கூட தொட்டு பார்த்து கீறி கூட பார்த்தாங்க. சில டாக்டர்கள் நம்ம போனாக்கா தொட கூட மாட்டாங்க நம்மளை. ஆனால் இந்த அம்மா ரொம்ப அன்பாக பார்த்தாங்க, கால்லெல்லாம் பார்த்தாங்க, எப்படி ஆச்சு இதெல்லாம் சொன்னேன். பதினஞ்சு வருஷமாக இந்த எனக்கு இந்த வியாதியில் சரி நான் மெடிசன் கொடுக்குறப்பா இது போட்டுக்கோ, டெய்லி ரெண்டு டைம் குளி, காலையில் சாயங்காலம்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே நான் ஃபாலோ பண்ணின்னு வந்தேன். டென் டேஸ்லேயே நம்ம காஃபி டிகாஷன் குடித்தா கொஞ்சம் பால் ஊற்றினா எப்படி கொஞ்சம் கலராக திரும்புது காஃபி, அந்த மாதிரி என் எனக்குள்ளவே ஒரு மாதிரி மகிழ்ச்சி வந்துச்சு. ஸ்கின்லலாம் கலர் சேஞ்ச் ஆகுறது, அந்த சாணி மாதிரி இருக்குது, அந்த சோரியாஸ் எல்லாம் அப்படியே உளுந்துன்னு போயிடுச்சு எல்லாமே. அதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ஆறுதலாக கிடச்சிச்சு, சமாதானம் வந்துச்சு, சந்தோஷம் வந்துச்சு, தூக்கம் வந்துச்சு நைட்டில். வாழ்க்கைன்றது இன்னும் இருக்குது, திரும்பி பார்க்காம மு முன்னாடி ட்ராக்கில் இன்னும் ஓடி போகணும், இன்னும் நல்லா முன்ன போகணும், அதுதான் லைஃபு. இவ்வளோ நாள் நம்ம எப்படி ஒரு ட்ராக்கில் ஓடுதுன்னு நம்ம பார்த்துருந்தோம், அந்த மாதிரில ரொம்ப சந்தோஷமாக வந்துருந்து இந்த பதினஞ்சு வருஷமாக வியாதியிலேருந்து மூலை மூலைக்கு நாய் அழிஞ்ச மாதிரி அழிஞ்சு பார்த்தேன், எங்கேயோ எங்கேயும் மேலே ஆவே இல்லை. இந்த ஆர்ஜேஆர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்து டாக்டர் நாகலட்சுமி அந்த அம்மா அங்கே கொடுத்த மெடிசன்னு பத்து நாளில் ரொம்ப சேஞ்சஸ் வந்துச்சுங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். ஆர்ஜே ஹாஸ்பிட்டலுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். ஆனாலும் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நீங்களும் வாங்க, நீங்களும் பெற்றுக்கொள்ளுங்க. ரொம்ப சமாதானம் சந்தோஷமாக இருக்குது. இதோட எனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை.